தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லைங்க. அவர் நம்ம மேல அன்பு வச்சதுக்கு இணையானது எதுவுமே இல்லை உலகத்துல. உன் தாய் தகப்பன் உன்னை கைவிட்டாலும் நான் உன்னை கைவிடுவதில்லை ஆண்டவர் சொல்றாருங்க. தேவன் அன்பானவர். பாருங்க, இன்னைக்கு நிறைய பேர் சொல்றாங்க, நான் வந்து தேவன் தான் என்ன சோதிக்கிறாரு, என் வாழ்க்கையில நடக்கக்கூடிய எல்லா வித கஷ்டத்துக்கும் ஆண்டவர் தான் காரணம் நிறைய பேர் சொல்றதை நான் கேள்விப்பட்டிருக்கேங்க. இல்லைங்க, ஆண்டவர் ஒரு நாளும் காரணம் ஆக முடியாதுங்க. பாருங்க, வேத வசனத்தின்படி சோதிக்கப்படுகிற எவனும் தேவனால் சோதிக்கப்படுகிறான் என்று நீங்கள் எண்ணாது இருப்பீர்களாக. அவ தேவன் பொல்லாங்கினால் ஒருவரும் சோதிக்கப்படுகிறவர் அல்ல, அவர் ஒருவரும் சோதிக்கிறவரும் அல்ல என்று சொல்லியிருக்கிறாங்க வேதத்துல. பாருங்க, அவனவன் தன் தன் சுய இச்சையினாலே சிக்குண்டு இழுக்கப்பட்டு சோதிக்கப்படுகிறான். பாருங்க, நம்மளுடைய பாவங்கள் நம்ம சோதிக்கப்படுறது எல்லாமே வந்து நம்மளுடைய சுய இன்பத்தினால, சுய இச்சையினால தாங்க நடக்குது. இச்சையானது கர்ப்பம் தரித்து பாவத்தை பிறப்பிக்கும், பாவமானது பூர்ணமாகும் போது மரணத்தை பிறப்பிக்கும்னு வேத வசனம் இருக்கு. இதையும் வந்து பவுல், அப்போஸ்தலர் பவுல் தாங்க சொல்றாரு. என் சகோதரரே, பிரியமான சகோதரரே, மோசம் போகாதிருங்கள்னு சொல்றாருங்க. பாருங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்ம மேல அன்பு வச்சிருக்கிறாரு. நம்ம மேல அதிக அளவுல ஒரு அன்பு வச்சுதான் அந்த பூமிக்கு வந்தாரு. நமக்காக ரத்தம் சிந்தினாரு, சிலுவையில் அறையப்பட்டாரு, மூன்றாவது நாள் உயிர் தெழுந்தாருங்க. தேவனுக்கு இணையான ஒரு அன்பு இந்த உலகத்துல எதுவுமே இல்லைங்க. இன்றைக்கு நீங்க வந்து பாவத்தோட பரலோக ராஜ்யத்துக்கு நீங்க வர முடியுமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா ஒரு நிமிஷம் சிந்திச்சு பாருங்க. இன்றைக்கு நம்ம இந்த உலகத்துல சந்தோஷமா வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மூன்று வேளை சாப்பிடுறோம், வெளியே போறோம், வரோம், எல்லாமே நம்ம பண்ணிட்டு இருக்கோம். நியாயமான விஷயம், தப்பே இல்லை. ஆனா அதிக அளவுல பாவங்களையும் நம்ம செய்யறோம். அதுதான் தவறான விஷயமா இருக்கு. ஆனா இந்த ஒரு வேதனைக்குரிய இந்த பூமியில ஒரு மாயையான இந்த உலகத்துல நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் பாவம் செய்துட்டு பரலோக ராஜ்யம் நம்ம போக முடியுமான்னா இல்லைங்க, போக முடியாதுங்க. பாவம் செய்த எவனுமே பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியாது. அப்போ அந்த பாவத்தை நம்ம விட்டா மட்டும்தான் பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியும். அதுக்காக தான் ஆண்டவர் பூமிக்கு வந்தாரு. நீங்க பாவம் செய்யாதீங்க, நித்தியமான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு இருக்கு, கை வேலை இல்லாத ஒரு வீடு உங்களுக்கு பரலோக ராஜ்யத்துல இருக்குன்னு சொல்லி ஆண்டவர் நம்ம நம்மள சொல்லி நம்மள அங்க கூட்டு போறதுக்காக தாங்க அன்போடு அவர் கூப்பிடுறாரு, அழைக்கிறாரு. ஆனா இந்த உலகத்துல நம்ம பூமியினுடைய வாழ்க்கையை நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பூமியில தான் ஒரு சந்தோஷம் நம்ம நினைக்கிறோம், பூமியில இருக்கக்கூடிய வாழ்க்கை தான் நிம்மதி நினைக்கிறோம். இல்லைங்க, இந்த பூமியில இருக்கக்கூடிய வாழ்க்கை நிம்மதியான வாழ்க்கையே கிடையாது. இதுக்கும் மேலா பல பல விஷயங்கள் பரலோக ராஜ்யத்துல இருக்கு. ஒரு பசி கிடையாது, தாகம் கிடையாது, ஒரு நிம்மதியான வாழ்க்கை, சந்தோஷம் எல்லாமே பரலோக ராஜ்யத்துல நமக்குள்ள இருக்குங்க. நம்ம அதை கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். பரலோக ராஜ்யத்துக்கு போறதுன்றது சாதாரண விஷயம் இல்லை. இந்த உலகத்துல எல்லாருமே ஆண்டவர் வந்து யார் ஓரளவுக்கு இரக்கம் உள்ளவங்க, நீதிமான்களா இருக்கிறாங்களோ அவங்களெல்லாம் கூப்பிடுறாரு. நீங்க வந்து பாவிகளெல்லாம் நேசிக்கிறார் ஆண்டவர். நீங்க பாவத்தெல்லாம் விட்டுட்டு நீங்க ஆண்டவருடைய பேச்சை கேட்டு நீங்க ஆண்டவருக்குள்ள வந்தீங்கன்னா உங்களுக்கு பரலோக ராஜ்யம் காத்து கொண்டிருக்குதுங்க. நம்மளுடைய வாழ்க்கையில பாவத்தை விடணும். முதல்ல பாவத்தை விட்டா மட்டும்தான் நம்ம ஆண்டவருக்குள்ள வர முடியும். சிந்திச்சு பாருங்க, இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில கஷ்டங்கள் இருக்கு, துன்பங்கள் இருக்கு, வேதனை, நிம்மதி இல்லைன்னு எல்லாருமே சொல்றாங்க. எதனால? யோசிச்சு பாருங்க. எல்லாமே காரணம் நம்ம செய்யற பாவங்கள் தான். பாவத்தினாலதான் நம்ம துன்பப்பட்டு கொண்டு இருக்கிறோம். சிந்திச்சு பாருங்க. இன்றைக்கு இவ்வளவு நாள் எப்படி இருந்தீங்களோ பரவாயில்ல, ஆனா இன்னைக்கு இந்த ஆண்டவருடைய வார்த்தைகளை நீங்க கேட்ட பிறகு பாவத்தை விடுங்க, பரிசுத்தமாக மாறுங்க, ஆண்டவருடைய வார்த்தை கேளுங்க. உங்க வாழ்க்கை ரொம்ப சமாதானமும் சந்தோஷமாகவும் இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அந்த நிம்மதிக்கு இணையானது எதுவுமே கிடையாதுங்க. தேவனிடத்துல உங்களை ஒப்பு கொடுங்க. உங்க வாழ்க்கையில ஒரு சமாதானத்தை பார்ப்பீங்க. உங்க பிள்ளைங்க நல்லா வளருவாங்க. ஆண்டவருக்கு ஆண்டவரிடத்திலேயே நீங்க ஒப்படைச்சு உங்க பிள்ளைங்களை வளர்த்து பாருங்க. உங்க வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பாருங்க. இன்றைக்கு ஆண்டவரை ஏத்துக்கொண்டு அநேக பேர் வந்து வழி விலகி வெளியே போயிருக்காங்க. ஆனா அவங்க எல்லாம் மறுபடியும் நாங்க கண்கள்ல பாக்குறோம் ஒவ்வொருத்தரையும், அவங்க எல்லாம் மறுபடியும் பார்த்து பார்த்துட்டு எனக்கு அந்த வாழ்க்கை, உலக வாழ்க்கையில பட்ட துன்பத்தெல்லாம் அனுபவிச்சுட்டு கடைசியில எனக்கு ஆண்டவர் தான் வேணும், எனக்கு வேணாம் உலக வாழ்க்கை எனக்கு வேணாம், எனக்கு ஆண்டவர் தான் வேணும்னு சொல்லி ஆண்டவரை நோக்கி மறுபடியும் வராங்க. நாங்க கண்கள்ல அதிகம் நாங்க அதை பாக்குறோம். இது கடைசி காலங்க. இது ஆண்டவருடைய வருகை சமீபத்துல இருக்கு. வேதத்தில் இருக்கக்கூடிய வசனங்கள் மூலமாக ராஜ்யத்துக்கு ராஜ்யம் விரோதமாகும், பூமியில வந்து நிம்மதி இருக்காது, பஞ்சங்கள் வரும், கொள்ளை நோய் வரும், இன்னும் அநேக விஷயங்கள் இருக்காங்க, சொல்லிட்டே போலாம். அந்த மாதிரி எல்லாமே வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு. இது எல்லாமே நிறைவேறி கொண்டிருக்கு. இன்னைக்கு ஆண்டவருடைய வருகை சமீபத்துல இருக்கு. நம்ம இதை கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தோம்னா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும். இல்ல நான் வந்து இப்படியே தான் இருப்பேன், என் வாழ்க்கை நான் இப்படியே தான் இருக்கணும், எனக்கு சந்தோஷமா இருக்கணும், நிம்மதியா இருக்கணும், இந்த பூமியிலே நான் வாழ்ந்து கொண்டிருக்க போறேன், எனக்கு இந்த பாவமான வாழ்க்கையே போதுமானது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு பதில் சொல்றதுக்கு ஆட்களே இருக்க மாட்டாங்க கடைசி நேரத்துல. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. ஆண்டவரோட வாழக்கூடிய வாழ்க்கை தான் சமாதானமான வாழ்க்கை, நிம்மதியான வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை. இதை உணர்ந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில ஒரு நிம்மதி கிடைக்குங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். அல்லேலூயா.